வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன.
சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுடைய பிறந்த நாளில் நிகழ்ச்சி நடத்துகிறாரு ஏற்பாடில். அதில் வந்து தூய்மை பணியாளர்களை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அது வந்து பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி நிறைய பேர் சமரசம் இல்லாத பேசுகிறாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க.
கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு கருத்து.
அது வந்து இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வந்து அந்த கருத்தை எப்படி பார்க்குறதுன்னு இல்லை, அதை மிக மிக ஒரு தவறான கருத்து, கண்டனத்துக்குரிய கருத்து. இவ்வளோ மோசமான ஒரு கருத்தை thirumavalavan மாதிரியான ஒரு மூத்த தலைவர், சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து தெளிவான பார்வை கொண்ட ஒருத்தராக அறியப்பட்டவர் வந்து இப்படியான வார்த்தைகளை சொல்கிறதுங்கிறது மிக மிக தவறானது. அதற்கு காரணம் முழுக்க ஒரே காரணம் அவர் வந்து அண்ணா அறிவாலயத்தின் முன்கள பணியாளராக இருப்பதுதான். இப்படி ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கு உண்மையிலே வருத்தம் தான் படுறோம். ஏன்னா திருமாவர்களை ஆரம்பகால அவருடைய அரசியலை பார்த்து அடங்கமறு அத்துமீறு மீசியை முறுக்கிட்டு அவர் இருந்த அந்த அந்த போராட்டங்கள் அதெல்லாம் வந்து அந்த அட்டவணை பிரிவினர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு தலைவராக உருவாக்கி ஒரு இதை கொண்டு போன ஒரு வழிநடத்தலாக இருந்தது. ஆனால் எல்லா வழிநடத்தலும் கொண்டு போய் கடைசியில் அண்ணா அறிவாலயத்தில் இவ்வளோ மோசமாக புதைக்கப்படணும், அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ அவர் வைக்கிற வாதங்கள் இருக்குல்ல, இந்த தூய்மை பணியாளர் ஒரு போராட்டம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட சில உரிமைகள் சார்ந்தது, அதை வந்து தனியாருக்கு இதை தாரை வார்த்துட்டாங்க, அதுக்கு எதிரான போராட்டம். இப்போ இதை வந்து யார் பக்கம் நின்று அவர் பேசணும்? அந்த தூய்மை பணியாளர்கள் பக்கம் நின்று பேசணும்.
பாதிக்கப்பட்ட பக்கம்
ஆமாம். இப்போ தூய்மை பணியாளர்கள் இந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள், தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அதெல்லாம் இந்த இடத்துல அவசியமே கிடையாது. அது அவர்கள் ஒரு தொழிலாளர்கள், அவர்கள் ஒரு அந்த பணியை செய்கிறாங்க. நம்ம செய்ய விரும்புறதில்ல, அவங்க செய்கிறாங்க. அவர்களுடைய சூழல் அதை செய்ய நிர்பந்திக்கப்பட்டிருக்கு. அவர்கள் தொடர்ந்து காலங்காலமாக அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இதெல்லாம் சரி. ஆனால் இன்றைக்கி அந்த வேலையை அவங்க செய்கிறாங்கல்ல, இந்த வேலை தான் அவர்களுக்கான வாழ்வாதாரமாக இருக்குது. இந்த வாழ்வாதாரம் ஒரு அரசு பணியாக இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு நிரந்தர நம்பிக்கை இருக்கும்.
நம்பிக்கை இருக்கும்.
அதனுடைய பின்னணி கிடைக்கிற பணபலங்கள் இதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு அவர்கள் வாழ்நிலைக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். இதுதான் அவங்க அந்த வேலை பார்க்குற யாராவது நாளைக்கு என் பிள்ளையும் வந்து நான் இந்த தூய்மை பணியை செஞ்ச மாதிரியே என் பிள்ளையும் செய்யணும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? என்ன ஒரு அபத்தமான வாதம்! இதுக்கும் குலத்தொழிலுக்கும் எந்த தொடர்பு இருக்குது? குலத்தொழிலுங்கிறது கட்டாயப்படுத்தப்படுதல். அது மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், இந்த பிரிவை சேர்ந்தவர்களாம் இதை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயப்படுத்தல். இன்றைக்கு தூய்மை பணி செய்யக்கூடிய யாரையாவது யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா?
இப்போ பணியில் இருக்கிற யாரையாவது எப்பா நாளையிலேருந்து நீ இந்த தூய்மை பணியை செய்யணும்னு யாராவது சொன்னாங்களா? யாரும் சொல்லலை. அவர்களுக்கு வேறு வேலை வாய்ப்பு கிடைக்கல, அதனால் இந்த வேலை வாய்ப்பு அவர்கள் வசதியாக இருக்கிறதாக கருதினார்கள், அவர்கள் சேர்றாங்க, அவ்வளோதான். அதன் பிறகு தன்னுடைய பிள்ளைகளை இதே வேலையை வைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்களா?
இல்லை.
இல்லையே. அவங்க இந்த கிடைக்கிற வருவாயை வச்சு அவங்க பிள்ளைகளை நல்ல கல்வி கொடுத்து படிக்க வச்சு மேலே அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கம். இப்போ நீங்கள் தான் வந்து அதை வந்து ஒரு சாதியின் தொழிலாக மாற்றுறீங்க. இப்போ ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு காலகட்டத்தில், மன்னர்கள் காலகட்டத்தில் அது ஒரு சாதியின் குறியீடாக வைக்கப்பட்ட திணிக்கப்பட்டது தான்.
ம்.
வர்ணாசிர கும்பல், விஜயநகர கும்பல் வந்த பிறகு இந்த தொழில் வழி குலங்கள் வர்ணாசிரத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அவர்கள் வந்து திணிக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு ஜனநாயக ஆட்சி, வெள்ளைக்காரன் ஆட்சி வந்து ஜனநாயக ஆட்சி வந்து அடுத்தடுத்த இதுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ பணி செய்கிறவர்கள், பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள், சிபிஎம் அவர் தோழர் சண்முகம் அவர்கள் மிகச்சிறப்பாக அது குறித்து பேசியிருக்கார்.
தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஆமாம், திருமாவளவன் அவர்கள் தயவுசெய்து திருமாவளவன் அவர்கள் தங்களுடைய மண்டை மூளைக்குள்ள திணிக்கப்பட்ட அந்த திராவிட அடிமை மனநிலையை தூர எடுத்து வச்சுட்டு, திமுக அடிமை மனநிலையை தூர எடுத்து வச்சுட்டு சண்முகம் தோழர்களுடைய உரையை கேட்க வேண்டும் என்று கோரிக்கை வை. அவ்வளோ மிக சிறப்பாக சொல்கிறார். யாராவது வந்து இந்த மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்களா? நாங்கள் வந்து என் காலத்துக்கு பிறகு என் பையன் செய்வான் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? அவர்கள் இன்றைக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு அரசு பணி டிரைவரு அவர் நிரந்தர கோரிக்கை வைக்காரு, இல்லை ஆசிரியர்கள் நிரந்தர கோரிக்கை வைக்காங்க. இதெல்லாம் வந்து குலத்தொழிலா? என்ன ஒரு அபத்தம்! அது இல்லாமல் தேவையில்லாமல் சில பேர் வந்து அந்த போராட்ட தோழர்களே வந்து சில பேர் அவசியம் இல்லாமல் அந்த போராட்ட பதாகையில் வந்து சில குறிப்பிட்ட சாதியினருடைய பேர்களை வந்து திணிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் மிக மிக மோசமான செயல்பாடு. அவர்களை நாங்கள் மொத்த பேரும் நம்ம வந்து தொழிலாளர்களாகத்தான் பார்க்கணும். அதில் எங்கே வந்து சாதியை கொண்டு வந்து திணிக்கிறேன்? நீங்கள் தான் மீண்டும் மீண்டும் அந்த மக்களை அந்த சாதி வளையத்துக்குள் அடைக்கிறீங்க. ஒருத்தனுக்கு சூழல் கருதி அவன் திணிக்கப்பட்டிருப்பான். அன்றைய காலத்தில் விஜயநகர கும்பல் கூட்டு வந்திருப்பாங்க. அன்றைக்கு அவர்கள் வந்து வாளின் முனையில் செய்ய வைக்கிற நிர்பந்தத்துக்கு உள்ளான இருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. அந்த சூழல் இன்னைக்கு தொடர்ந்து இருக்கலாம். இன்னைக்கு வந்து அதை விட்டு திரும்ப மீண்டு வேறு பணிகளுக்கு போவாங்க. இன்றைக்கு சூழல் அவங்க செய்ய வேண்டிய சூழல் இருக்குது, செய்கிறாங்க. நீங்கள் மீண்டும் அந்த மக்களை அதுக்கு ஒரு சாதி அடையாளத்தை கொடுத்து இந்த சாதியினர் இது செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது அயோக்கியத்தனமானது. அது திருமாவளவன் அவர்களோ அல்லது சாதி வெறியர்கள் சொல்வதோக்கும் இந்த போராட்ட தோழர்கள் செஞ்சதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இல்லை இங்கே சாதி இங்கே ஏன் வந்தது? சாதி குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஆக திருமாவளவன் அவர்களும் இதே இதை தான் சொல்கிறார். அவர் வந்து இது வந்து குலத்தொழிலாக மாறிடும். இதில் எங்கே குலத்தொழில் வந்தது? இந்த வாதமே ரொம்ப அபத்தமான வாதமாக இருக்குது. யாராவது வந்து அவங்க நம்ம திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறோம். யாராவது வந்து அந்த தொழிலாளர்கள் யாராவது நாங்கள் வந்து எங்களுக்கு முன்னாடி இந்த எங்கள் பிள்ளைங்க இதை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களா, கோரிக்கை வைக்கிறாங்களா? அப்போ திருமாவளவன் அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி திமுகவுக்கு திமுக அரசு கூட கூட்டணி வச்ச பாவத்துக்காக அன்னைக்கு வந்து 2009 கருணாநிதியின் பாவ மூட்டைகளை தூக்கி சுமந்தார். அன்னைக்கு வந்து திமுக கூட கூட்டணி வச்சதோடைய விளைவு அந்த முத்துக்குமார் இறுதி ஊர்வலத்தில் ஆரம்பித்து பல விஷயங்களை மடைமாற்றும் பணியாக வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவர் செஞ்சார். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஸ்டாலினுடைய பாவ மூட்டைகளை தூக்கி சுமக்கிறார். எதுக்கு வந்து இந்த பாவ மூட்டைகளை தூக்கி சுமக்கிறதே நேர்த்தி கடன்? இப்போ எங்களுக்கு எல்லாம் சந்தேகம் என்னென்னா, இந்த குலத்தொழிலை நீங்கள் தான் செய்கிறீங்க அப்படின்னு தோணும். பாவ மூட்டைகளை வந்து அப்பாவுக்கு பாவ மூட்டை தூக்கி சுமந்தேன், இப்போ ஸ்டாலினுக்கு பாவ மூட்டை தூக்கி சுமக்கிறீங்க, அடுத்தது உதயநிதிக்கு பாவ மூட்டை தூக்கி சுமப்பீங்க, அடுத்து இன்பநிதியின் பாவ மூட்டை தூக்கி சுமப்பீங்க. என்ன இது? அப்போ நீங்களும் விடுதலை சிறுத்தைகளும் விடுதலை சிறுத்தைகளின் குட்டிகளும் வந்து இந்த பாவ மூட்டைகளை தலைமுறை தலைமுறையாக அண்ணா அறிவாலயத்தின் பாவ மூட்டைகளை தூக்கி சுமக்கிறதுக்காகவே நீங்கள் நேர்ந்து விடப்பட்டிருக்கீங்களா? இப்போ எங்களுக்கு அதுதான் சந்தேகம் வருது. இப்படி சொல்கிறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா ஆனால் நீங்கள் செய்கிறது எல்லாமே அதுதான் அதுவாக தானே இருக்குது. என்ன செய்கிறீங்க? உங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு யார் பக்கம் நின்று பேசணும்? நீங்கள் யாருடைய பிரதிநிதியான்னு பேசணும்? நீங்கள் ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ராம்கிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தின் பிரதிநிதி அந்த குரலெல்லாம் பேசுகிறீங்க. அதுக்கு வந்து எவ்வளோ நாசுக்காக வந்து சொல்கிறீங்க, இது வந்து குலத்தொழிலை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கணும் ஆயிரும் அப்படின்னு. அப்படி என்ன அவசியம் இருக்குது? அவங்க இன்றைக்கு வாழ்வாதாரத்துக்கான அந்த பணியை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் எத்தனை பேர் உங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்தா நீ எத்தனை பேர் வாங்கி செய்வீங்க, நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, அதான் அது செய்யணும். அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த பணிக்கு வந்து நீங்கள் அதிக ஊதியத்தை வைங்கங்கிறேன்.
ம்.
அரசு பணியிலே அதிக ஊதியம் உள்ள பணியாக வைங்க, அவன் செய்யட்டும்.
எல்லாரும்
அப்போ வந்து எல்லா சாதியினரும் வந்து அவர்களில் படிப்பறிவு இல்லாதவர்கள் அல்லது இந்த உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் மாதம் 50,000 60,000 சம்பளம் வைங்க சார், செய்யட்டும்.
ஒரு
இப்போ இன்னொன்று சொல்கிறாங்கல்ல, இதை வந்து இதாக ஆயிரக்கூடும், குலத்தொழில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதனால இது வந்து அரசு பணியாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு லாஜிக்கான முட்டாள்தனமான லாஜிக் வைக்கிறாங்கல்ல.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், இதே லாஜிக்கை கொண்டு போய் நீங்கள் வந்து கோவில் கருவறையில் பூஜை மணியாட்டுறான்ல, அவன்கிட்ட சொல்லுவீங்களா நீங்கள்?
ம்.
அவங்க வந்து இந்து அறநிலைத்துறையில் சார்பாக தானே அவங்க இந்த அர்ச்சகர்கள் நியமிக்கப்படுறாங்க.
ஆமாம்.
ஏன் அவங்கள அதை வந்து கொடுங்க சார், ரிலையன்ஸுக்கு கொடுங்க சார், அம்பானிக்கு கொடுங்க சார், இதே ராம்கிக்கு கொடுங்க சார், தனித்தனியாக கொடுத்துருவோம், அவன் செய்யட்டுமே, அதுவும் வந்து அப்படி குலத்தொழிலாக மாறுது தடுக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லுங்களேன்.
ம்.
இன்னும் அங்கே மட்டும் மட்டையாக மடங்கி இருக்கீங்க, இப்படி பவ்யமாக துண்டை கட்டிட்டு இப்படி கையை ஏந்துறீங்க. அப்போ அங்கே ஒரு நீதி இங்கே ஒரு நீதியா? முதல்ல குலத்தொழிலுங்கிறது அதெல்லாம் இருக்கவும் கூடாது, யாரும் வந்து யாரையும். அதே சமயம் ஒரு ஆசாரி குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர், அவருக்கு வந்து அந்த தொழில் நுணுக்கம் அவருடைய பையனுக்கு சிறப்பாக வருதுன்னா அவனுக்கு அது தொழில், அவர்கள் விருப்பப்பட்டு அவர் செய்தால் அது தொழில், அதில் ஏற்றத்தாழ்வு எதுவும் பார்க்க வேண்டியது இல்லை. இன்னொருத்தர் வந்து அந்த தொழில் பிரிவாக இல்லாத ஒருத்தர் வந்து அந்த தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிட்டு அவரும் செய்யலாம். ஆனால் அதை விட நுணுக்கமான வேலைப்பாடு அவர் தந்தை பார்க்குற மகனுக்கு வந்து வரும். இதை தான் குலக்கல்வி கல்லாமல் பாகம்படும் அப்படின்னாங்க. அது குலக்கல்விங்கிறதா அதாவது தொழில் வழி குலத்தில் வர்றவங்களுக்கு இயல்பாக. இப்போ நான் படம் வரையன்னா என் பிள்ளைங்களுக்கு நான் படம் வரைய சொல்லி கொடுத்ததே கிடையாது. ஆனால் என்னுடைய குழந்தைங்க 3 பேரும் படம் வரைவாங்க. அது எப்படி வந்ததுன்னா, அப்பா பென்சில் எடுக்காரு, பேப்பர் எடுக்காரு, பேப்பர் படம் வரைகிறாரு.
அப்போ அவனுக்கு எங்கள் வீட்டோடைய ஆயுதம் இதுதான், பேனா பென்சிலு ரப்பர் தான் எங்கள் வீட்டோடைய ஆயுதம். நீங்கள் வந்து ஒரு மரம் வெட்டியோட வீட்டில் என்ன ஆயுதம் இருக்கும்? கோடாரி தான் இருக்கும், அருவாள் தான் இருக்கும். இப்படி தான் இந்த இது உருவானது. நம்ம இதை வந்து அதுக்காக இதை நியாயப்படுத்தலை, வலியுறுத்தலை. எவருக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த தொழில் நோக்கி அவங்க போகிறது அதுதான். இனிமேல் யாருமே வந்து குலத்தொழில் தூக்கி யாரும் தூக்கி தூக்கி சுமக்க போகிறாங்களா? இன்றைக்கி அந்த தொழில் நுணுக்கங்களே போயிடுது, அது மறைஞ்சு போகுது. சில தொழில்களில் தான் வந்து ஏளனமாக பார்க்கப்படக்கூடிய தொழில்கள், அதில் சில குறிப்பிட்ட தொழில்கள் இந்த மாதிரியான தொழில்கள் மட்டும்தான். மற்ற எல்லா தொழிலுமே பாரம்பரியமாக செய்கிறதுல இருக்குது. இன்றைக்கி ஒரு ஸ்தபதி, ஒரு சிற்பியோடைய தொழில் நுணுக்கம், அதை வந்து இன்றைக்கி கோயில் கட்டடக்கலை இவ்வளோ நம்ம பார்த்து வியக்கணுமே. பெரிய கோயில் போகிறோம், இல்லை நெல்லையப்பர் கோயில் போனீங்கன்னா அந்த சிலை நுணுக்கங்கள்லாம் பார்த்தா எப்படிடா செஞ்சுருப்பான், கல்லில் அவ்வளோ நுணுக்கம் செய்கிறான். இன்றைக்கி நம்ம பேப்பரில் வரைகிறது அவ்வளோ கஷ்டங்க, கல்லில் அவ்வளோ நுணுக்கத்தை கொண்டு வரான். கல்லில் ஒவ்வொரு கல்லையும் தட்டுனா ஒரு தனித்தனி இசை வருது, எப்படி விளாண்டுருப்பானுங்க, அந்த நுணுக்கம் எப்படி வந்திருக்கும்? அவன் தந்தை தன் பாட்டன் தந்தையிடமிருந்து அந்த குடும்பத்திலேயே தொழில் பார்த்து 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 அந்த நுணுக்கம் வந்திருக்கும். இன்றைக்கி அந்த நுணுக்கம் வந்து ஒரு கல்விக்கூடத்தில் வச்சு எல்லாருக்கும் நம்ம கற்றுக் கொடுக்கலாம், அது சரி.
ம்.
ஆனால் இயல்பாக அவங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தனுக்கு வர்ற நுணுக்கத்தையும் நான் வெளியிலேருந்து கற்றுக்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் அதுக்காக நம்ம அதை வந்து குலத்தொழிலாக வலியுறுத்தவும் இல்லை.
ம்.
ஆனால் இந்த தொழில் நுணுக்கங்கள் இப்படி தான் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டது. ஒரு வள்ளுவர் வீட்டில் இருந்து அந்த ஜோதிட கணிதம் வந்து அடுத்த தலைமுறைக்கு இயல்பாக கடத்தப்பட்டது. இப்படி தான். ஆக நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நீங்கள் இதை வந்து குலத்தொழிலாக நீங்கள் முதலில் பார்க்காதீர்கள். அது ஒரு சாதியின் தொழிலாக முதலில் இப்படி பேசக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக திருமாவளவன் அதே மேடையில் சில யூடியூபர்கள் வாடகைக்கு வாய் விட்டவங்களை வச்சு சீமான அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களை வந்து மறைமுகமாக சாடை மடையாக வந்து பேசுகிற இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது ஒவ்வொரு திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள்லையும் இது நடக்குது. யாராவது ஒருத்தங்களை கூப்பிட்டு வந்து கவிதை பாட வைக்கிறது என்ன இது ஒரு சில்லறத்தனமான செயல். உங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுனீங்களா, பிறந்தநாளில் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க, உங்களை 4 பேர் வந்து வாழ்த்தணும், அதோட சரி. அந்த மேடையில் எதுக்கு இன்னொருத்தங்களை இழிவுபடுத்த வகையிலான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணி அதை நீங்கள் பின்னாடி உட்காந்து ரசிக்கிறீங்க? அந்த மேடையில் முதல்ல அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை உருவாக்கி பிறரை பேசுகிறங்கிறது அவசியமற்ற செயல். உங்களுக்கு பிறந்த நாளுக்கு அன்றைக்கி யாரும் உங்களை விமர்சிக்க கூட பாராட்டணும் அப்படி தான் நினைக்கிறோம் நம்ம. ஆனால் அன்றைய நிகழ்வை நீங்கள் வந்து கடைசியில் விமர்சனத்துக்குரிய நிகழ்வாக மாற்றுறீங்க, அது அவசியமே கிடையாது. ஆனால் seeman உங்களுக்கு வந்து அண்ணன் அண்ணன் தான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாரு, இது பண்ணுறாரு. ஆனால் அதே மேடையில் நீங்கள் வந்து சீமானை வந்து இழிவுபடுத்துறீங்க. சீமானுக்கு ஒரு பிறந்த நாள்லாம் நீங்கள் வாழ்த்து சொல்ல எங்கே திராவிட கும்பல் வந்து ஓனர்கள் கோச்சிக்கிடுவாங்கன்னு கமுக்கமாக இருக்கீங்க. ஆனால் seeman அவர்கள் எது குறித்தும் யோசிக்கிறதில்லை. இனத்தின் மூத்தவன் அப்படின்னு உங்களை வந்து அவர் மரியாதையாக தான் வந்து எந்த இடத்துலையும் கூட அவர் வந்து உங்களை விட்டு கொடுத்ததே கிடையாது.
அவர் உங்களை வந்து அண்ணன் அண்ணன் தான் பேசுகிறாரு. அவர்களோட கீழே இருக்க தம்பிமார்கள் பேசினா கூட அந்த பண்பு அவசியமானதில்ல.
இல்லை, கலாச்சாரம் கண்டிக்கக்கூடியதான் அது.
அதை ஏன் வந்து விட்டு கொடுக்குறீங்க? உங்களை வந்து எவ்வளோ உயர்வாக பார்க்குற ஒரு தலைமுறை உருவாக இருந்தது. அனைத்து சாதியினரும் உங்களை வந்து அப்படி பார்க்கக்கூடியவர்கள் அனைத்து பிரிவினர்களும் இருக்காங்க.
ம்.
திருமாவளவன் மீது ஒரு ஓகே அவர் ஒரு இன்டலெக்சுவல் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பண்பை ஏன், அந்த பேரை ஏன் நீங்கள் கெடுக்கிறீங்க? கடந்த பிறந்த நாளின் போதும் இதே மாதிரி தான் ஒரு அம்மா வச்சு கவிதை வாசித்து இது பண்ணாங்க.
ம். சரி,
அப்பவும் பலரும் கண்டிச்சோம், நானும் கண்டித்தோம். ஆனால் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் இதை செய்கிறீங்க. அது இந்த மாதிரியான யூடியூப் ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிறது இது பண்ணுறதெல்லாம் திருமாவளவன் பொறுத்தவரைக்கும் இல்லை.
அவரை வாழ்த்துவது பிரச்சனை இல்லை, மற்றவங்களை வாழ்த்து.
உங்களுக்கு சீமானை விமர்சிக்கணும்னா நீங்கள் விமர்சிங்க சார்.
ம்.
நானே சொல்கிறேன், திருமாவளவன் அவர்கள் சீமானை போட்டு துவம்சம் பண்ணணும், அவரை சீமானை போட்டு அம்பலப்படுத்தணும், சீமானுடைய அரசியல் கருத்துக்களை, அவர் பேசுகிற கருத்துக்கள் இருக்க ஓட்டைகளை அதை வந்து போட்டு துவம்சம் பண்ணணும், உடச்சி விடணும் அப்படின்னா நீங்கள் பேசுங்க.
ம். உரிமை இருக்கு.
seeman ஒரு டுபாக்கூர், seeman பேசுகிற அரசியல் தற்குறித்தனமானது அப்படின்னு நீங்கள் பேசுங்க. அதுக்கு seeman பதில் கொடுப்பார்.
ம்.
அது சரி, அது அரசியல் ரீதியான விவாதம், உரையாடல். ஆனால் ஒரு மூன்றாம் தர ஆட்களை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேச வச்சுட்டு பின்னாடி ரசிக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு கிடையாது. சீமானிடம் எல்லாரும் அப்படியே அவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியமானா கிடையாது, அவசியம் கிடையாது. சீமானுடைய கருத்துக்களில் எல்லாருக்கும் முரண்பாடு இருக்கலாம், முரண்பாடு பேசுங்க, விமர்சனம் பண்ணுங்க.
எப்படி எல்லாருமே சீமானை எதிர்க்கிறது என்னதான் காரணம்? எல்லாருமே எதிர்க்கிறாங்களே.
ஒரே காரணம் தமிழ், தமிழன், அவ்வளோதான்.
ம்.
இங்கே வந்து தமிழர்கள் நலன் சார்ந்து தமிழர் அரசியல் பேசக்கூடியது ஒருத்தர் வந்து தலைவர்களாக வந்துடக்கூடாது, ஒரு ஐக்கானாக வந்துடக்கூடாது. இதுதான் இதுக்கு முன்னாடி இருக்கிற அரசியல். சரி, இப்போ அவர் அந்த பிரிவில் இருக்கிறவங்களுக்கான அரசியலை செஞ்சு அதுலேருந்து தான் வந்தார்.
ம்.
இன்னைக்கு அவர் பொது தலைவராக மாறணும்னு ஆசைப்படுறார், அது அவருடைய விருப்பம், மாறிட்டு போங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் திரும்ப பழையபடி நீங்கள் அட்டவணை பிரிவினருக்கான அரசியல் பேசக்கூடாது.
ம்.
அட்டவணை பிரிவினர் அரசியல் அடையாளத்தை எதுக்கு பேசுகிறீங்க? வாக்கு வங்கி.
ம்.
பறையர்களுடைய அரசியல் எதுக்கு பேசுகிறீங்க? வாக்கு வங்கி. அப்போ நீங்கள் ஒன்று, நீங்கள் வந்து பொது தலைவராக மாறினா பொது தலைவராக போயிருங்க. பறையர்களுடைய அரசியலை airportmoorthyயோ இல்லை மற்ற தலைவர்கள், அவர்களுக்கான தலைவர்கள் இருக்காங்க, அந்த ஜெகன்மூர்த்தி போன்றவர்களோ அவர்களை பார்த்துக்கொள்வார்கள்.
ம்.
நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். நீங்கள் அந்த அரசியலும் பேசுகிறீங்க, இதுக்குள்ளேயும் வர்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து பறையர்னு பேசிட்டு எவனா வந்தால் செருப்பால் அடின்னு வேற சொல்கிறீங்க. இந்த வார்த்தையை வேற யாராவது சொல்ல முடியுமா? வேற எந்த தலைவர்களாக சொல்ல முடியுமா? சொன்னால் இருக்க முடியுமா? அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு பதட்டம் வருது. திருமாவளவன் அவர்களுக்கு என்னன்னா, தன் தலைமையில் தான் இந்த அத்தனை பேரும் இருந்தாங்க, மொத்தத்தையும் கொண்டு போய் நம்ம annaarivalayamத்தில் கொண்டு சேர்த்து வைக்கிற ஒரு ஏஜென்ட் வேலை அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். அதுக்கு வந்து இவனை குறுக்க 4 பேர் குறுக்க புகுந்து கட்டையை போடுறாங்கங்கிற கடுப்பு. இதான் வெளிப்படையாக பேசுமே, இதான் அவருடைய திருமாவளவன் அவர்களுக்கு கடுப்பு.
ம்.
அவருக்கு வந்து ஒரு நேஷனல் thalidleader ஆகணும்னு ஆசை.
இங்கே லோக்கலில் இங்கே அரசியல் பண்ண முடியாது. இப்போ அந்த அந்த நிகழ்வுலேயே கூட நாளைய பிரதமர், நாளைய பிரதமரே அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்பா நாளைய முதல்வர்னு போடக்கூடாதாப்பா? போட்டால் உதயநிதிக்கு வச்சுக்கிடுவார், உதயநிதி பையன் இன்பநிதிக்கு வச்சுக்கிடுவார். இவர்களையெல்லாம் இயக்கக்கூடிய கோபாலபுரத்தின் கிச்சன் கேபினட்டின் அக்னி பார்வைக்கு உள்ளாக நேரிடும். இதெல்லாம் இங்கே. அதனால் நாங்கள் டைரெக்டாக நாளைய பிரதமரே, அடுத்து நாளைய அமெரிக்க ஜனாதிபதியே, இப்படி எதுக்கு இப்படி இது? அதை கூட போடுறதுக்கு இல்லை. அது கீழே இப்போ தொண்டர்கள் எங்கேயோ சுரட்டி ஓட்டுவாங்களா இருக்கும். அந்த நிகழ்வில் ஏன் போடலை நீங்கள்? அது கேட்டால் எங்களை ஏன் நாங்கள் இப்போ பிரதமர் ஆக ஆசைப்படக்கூடாதா அப்படி அப்படி சமாளிக்கிறாங்க. அது வடிவேல் காமெடி மாதிரி ஆகிப்போச்சு திருமாவளவன் அவர்களுடைய நிலைமை. அவர்கள் வந்து அவருக்கு இன்னும் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கான இதுக்குள்ள வந்துடும். தமிழர் அரசியல் பேசுகிறதுக்கு ஒரு தலைமைகள் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அதுக்கு காரணம் என்னென்னா, திருமாவளவன் அவர்கள் நேஷ்னல் thalidleader ஆகணும்னா அவருக்கு இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் உட்பட பல எல்லா சாதியினுடைய வாக்கு வங்கி அவசியம்.
நம்ம தமிழராக பேசினா நம்ம நீர்த்து போயிடுவோம். அதனால
அதுக்காக அவர் இங்கே வந்து இங்கே உள்ள குறிப்பாக இங்கே உள்ள தொல்குடி ஆதி தமிழ்குடியான பறையர்களுடைய உரிமையும் தேவேந்திரர்களுடைய உரிமையும் விட்டு கொடுக்க தயாராகிறார். இந்த அவருடைய சுயநலன் அரசியலுக்காக, அவருடைய இந்த 2 சீட்டு 4 சீட்டு எம்பி சீட்டுகளுக்காக அவர் தனிப்பட்ட முறையில் அதிகாரத்தை வாங்கியதை தவிர்த்துட்டு வேற எந்த முன்னேற்றங்களும் அந்த சமூகத்துக்கு நடந்ததா எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுவோம். எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியல. அதாவது siruthaikuttygal சட்டை பாக்கெட்டில் அவர் அண்ணன் போட்டோ வச்சுட்டு பயணிக்கிறாங்களே தவிர வேற என்ன வளர்ச்சி? ஒரு சமூகம் வளர்ச்சிங்கிறது என்னவா இருக்கணும்னா அது உளவியல் ரீதியாகவும் வளரணும். இப்போ இன்னைக்கு வன்னியர் சமூகம் வளர்ச்சி அடையுதுன்னா வன்னியர்கள் அத்தனை பேரும் பணக்காரங்கள் ஆயிட்டாங்களா? கிடையாது. அதில் வந்து பறையர்கள் போலவே வந்து வாழ்நிலை கொண்டவர்கள்.
இருக்காங்க.
பெருவாரியான வாழ்நிலை ரெண்டு சமூகத்துக்கும் பெருவாரியான வாழ்நிலை ஒன்றா தான் இருக்குது. அவர்களுடைய வர்க்க நிலை ஒன்றா தான் இருக்குது. ஆனால் உளவியல் ரீதியாக வன்னியர் சமூகத்தை மேலே கொண்டு வந்திருக்கார் ராமதாஸ் அவர்கள். அதுதான் இது. உளவியல் ரீதியான வளர்ச்சியும் விடுதலையும் பொருளாதார விடுதலையும் மிக மிக அவசியம். அப்படி இதில் ஏதாவது செஞ்சிருக்காரு. ஏன் செய்யலைன்னா இவர் அந்த அரசியலை விட்டுட்டு இவர் டோட்டலாக வந்து பொது அரசியலுக்கு மைய அரசியல், அது வந்து அவருடைய விருப்பம். பொதுவான அரசியலுக்கு பயணம் செய்கிறதுங்கிறது அவருடைய விருப்பம், அதை வந்து யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த மக்களை விட்டுருங்கிறேன். அடுத்த அதுக்கு தேவேந்தர்களுக்குன்னு ஒரு தலைமை உருவாகுதா விட்டுருங்க, பறையர்களுக்கும் ஒரு தலைவர்கள் உருவாகிறாங்க விட்டுருங்க. இப்போ அதுலேயுமே வந்து அருந்ததியர்களுக்கு அவர்கள் வந்து தனியாக இது பண்ணிட்டாங்க, இவர்கள் வந்து பேச மாட்டாங்கன்ட்டு. ஆக அந்த வாக்கு வங்கியும் உங்களுக்கு போச்சு. திருமாவளவனை இனிமேல் அவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இவருடைய ஆதாரமாக இருக்கிற பறையர்கள் வாக்கு வங்கியும் இன்றைக்கு வந்து இவர் மீதான நம்பகத்தன்மையை வந்து இழந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவருடைய திராவிட சார்பு, திமுக சார்பு, குறிப்பாக திமுக சார்பு நிலை எடுத்து அதுக்கு முன்னாடியே பாஞ்சு பாஞ்சு எந்த திமுக காரனாவது இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் இதே மாதிரி முட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்களேன். sekarbabu இதை மாதிரி பேசியிருக்காரா? இல்லைன்னா வந்து thangamtennarasu இப்படி பேசியிருக்காரா? அவங்க இதில் தலைவர்களே கிடையாதா? திமுக ஆட்சியாளர்களுக்கு தலைவர்களே கிடையாதா? அடுத்த நிலை தலைவர்களே கிடையாதா? இல்லை ஸ்டாலின் பேசியிருக்காரா? உதயநிதி பேசியிருக்கா இல்லையா?
அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் யாராவது இருக்காங்கல்ல, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் பேசாமல் ஏன் திருமாவளவன் பேச வைக்கிறாங்க? திருமாவளவன் அவர்களை இது போன்ற பேசு வேலைகளுக்காக பயன்படுத்துறதுக்காக கூட வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனைகளை மடைமாற்றி விட்டு அதை சமாதானப்படுத்தி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே போராட்ட களத்துக்குள்ளே புகுந்து அந்த போராட்டத்தை நிறுத்தி போக வைக்கிறது, இதெல்லாம் செய்கிறதுக்கான வெளிப்படையாக தான் சொல்கிறேன். இதை இதெல்லாம் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை, வெளிப்படையாகவே சொல்கிறேன்.
ம்.
இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்காகத்தான் திருமாவளவன் அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் வைத்திருக்கிறார்கள். இதுதான் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமான பதில். seeman அவர்கள் மீதான வெறுப்புக்கும் இதுதான் காரணம். seeman அவர்கள் மொத்த தமிழினத்துக்கான பிரதிநிதியாக வளர்கிறார். அது வந்து இங்கே இருக்கிற, அதுவும் குறிப்பாக
சீமான் சொல்றதுனால இணையறவங்க ஏன் திருமாவளவன் கிட்ட இணைய மாட்டாங்க?
திருமாவளவன் அவர்களுடைய செயல்பாடும் சேர்ந்து தானே பயணிச்சாங்க. அவ்வளோ பேர்கள் என்ன, ராமதாசும் இவரும் வந்து சேர்ந்து தானே பயணிச்சாங்க.
ம்.
ராமதாஸ் அவர்கள் சில அந்த சமயத்தில் நடந்த சில தவறுகள் செஞ்சார் தான்.
ம்.
அந்த தர்மபுரி சம்பவத்தில் திவ்யா இளவரசன் விஷயங்களில் அதில் பாமக நடந்து கொண்ட விஷயங்கள்லாம் வந்து மிக மிக தவறானது தான்.
ம். ம். ம்.
ஆனால் அதை விட மோசமான தவறுகளை செஞ்ச கருணாநிதியை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். கருணாநிதியை புனிதப்படுத்த முடியுது உங்களால். கருணாநிதியின் சாம்பலும் கூட சேரிக்கு எதிராகத்தான் இருக்குன்னு பேசினவர் தான் நீங்கள். கட்டு விரியன், கண்ணாடி விரியன், அதிமுகவையும் கருணாநிதியும் நீங்கள் ஒப்பிட்டவர் நீங்கள் தானே. ஏன் அப்போ திமுக கூட்டணியில் இல்லை, மக்கள் நல கூட்டணின்னு வெளியே வந்தீங்க, அல்லது கூட்டணியில் உங்களுக்கு இடம் இல்லை, அதை போதெல்லாம் நீங்கள் இப்படி பேசினவங்க தானே. அப்போ கருணாநிதி வந்து அயோக்கியராக தெரிந்தார். உங்களை கூட்டணியில் சேர்த்த உடனே கருணாநிதி புனிதர் ஆயிட்டாரா? எம்ஜிஆர் எங்க
என்ன மாதிரி எதிர்த்தவன் எவனும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
கருணாநிதியை புனிதராக்க எம்ஜிஆரை வந்து மோசமானவராக சித்தரிக்கிறீங்க. நான் சொல்லிட்டாங்க, ஜெயலலிதா அடிக்கடி வந்து தீய சக்தின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தும். அதை வந்து ஜாக்கி சானுடைய அந்த சுட்டி டிவியில் ஒரு இது போடுவாங்க, அதில் அந்த தீய சக்தி கேரக்டர் வரும். அது கேட்கும் போதெல்லாம் ஜெயலலிதா சொல்கிறது தான் ஞாபகம்.
ம்.
கருணாநிதியை எதிர்ப்பது தான் வந்து மிகச்சிறந்த அரசியலாக இருக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டின் அவ்வளோ சீரழிவுகளுக்கும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பின்னணியில் கருணாநிதி அவர்கள் அவருடைய பெயர் இருக்கும். அவ்வளோ எதுக்கு போவானே? இப்போ எம்ஜிஆர் உருவாகிறதுக்கு கருணாநிதி தலைமையை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் பயன்பட்டார்.
ம்.
எம்ஜிஆருடைய புகழை பயன்படுத்தி கருணாநிதி அந்த தலைமையை பிடிச்சார்னு வைங்களேன். பின்னாடி அதிமுகங்கிற ஒரு ஒன்று உருவாகிறது காரணம் கருணாநிதி, சரிதானே? அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜெயலலிதான்னு ஒரு கேரக்டர் உருவாகிறது காரணம் கருணாநிதி. இப்படி
இதுதான் அன்னைக்கே திரும்ப சொன்னாரு, கருணாநிதி எதிர்ப்பு அரசியல் தான் இங்க அதிகமா இருக்குது.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன். கருணாநிதியை எதிர்ப்பது மட்டும்தான் சரியான அரசியலாக இருக்க முடியுங்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டின் நலனுக்காக, தமிழர்கள் நலனுக்காக நீங்கள் ஒரு அரசியல் செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதில் தயவுதட்சணம் பார்க்காம கருணாநிதியை எதிர்ப்பது தான் என்னுடைய முதல் வேலை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அதான் மிக சிறந்த அரசியலுங்கிறேன்.
ம்.
கருணாநிதியை ஆதரிப்பது தான் தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல். கருணாநிதியை புனிதப்படுத்துவது தான் தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல். ஏன்னா கருணாநிதி செஞ்ச வேலைகள் அவ்வளோ சாதாரணமானதில்லை, அவ்வளோ மோசமான வேலைகளை பண்ணிட்டு போயிருக்கார்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.